கோவையில் தோட்டத்துக்குள் நுழைய முயன்ற ஒற்றை காட்டு யானை, கன்னட மொழியில் பேசி அனுப்பிய விவசாயி, செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக வனப்பகுதியில் இருந்த வனவிலங்குகள் உணவு தண்ணீர் தேடி கோவை சுற்றுவட்டார கிராமப் பகுதிகளில் புகுந்து உணவுப் பொருட்கள் கால்நடைகளுக்கு வைத்து இருந்த தீவனங்கள் மற்றும் விவசாய பயிர்களை தின்று சேதப்படுத்தி வருவது தற்பொழுது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த சில தினங்களாக பருவ மழைகள் பெய்து வனப்பகுதிகளில் வறட்சி நிலை மாறி ரம்யமாக புல்வெளிகள் காட்சி அளிக்கின்றன. வனவிலங்குகளுக்கு தேவையான உணவுகளும் வனப்பகுதியில் விளைந்து உள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து உணவுப் பொருள்கள் பயிர் வகைகளை உண்டு பழகிய பின்னர் திரும்பச் செல்லாமல் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் முகாமிட்டு தண்ணீர், உணவு தேடி வீடுகள், கடைகள், உணவுப் பொருட்கள், விவசாய பயிர்களை தின்று சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனைத் தடுத்து நிறுத்த அப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.